الحمد لله رب العالمين.
نعم.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك
அஸ்ஸலாமு அலைக்கும். மேற்கத்திய உலகில் உலகின் பல வசதிகள் கிடைக்காவிட்டாலும் இவர்கள் செல்வந்தர்களை விட இஸ்லாமின் மிகப்பெரிய பக்தர்களாக உள்ளனர். இஸ்லாமுக்காக போராடவும் இறக்கவும் அவர்கள் தயாராக உள்ளனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வியில் இஸ்லாமுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கின்றனர். இதைத்தான் அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் மேற்கத்திய கல்வி பெற்ற நவீன முஸ்லிம்களும் கூறினர். பள்ளிவாசல்களில் ஏழைகள் நின்று தொழுகின்றனர். நோன்பின் கஷ்டங்களை அவர்கள் மகிழ்ச்சியுடன் தாங்குகின்றனர். யாராவது உனது அல்லாஹ்வின் பெயரை உச்சரித்தால் ஏழைகள் முகத்திரையிட்டு வெட்கத்துடன் நிற்கின்றனர். செல்வத்தின் மயக்கத்தில் மந்தமான எங்களை விட ஏழைகளின் மூச்சால் இந்த உம்மத் உயிர் வாழ்கிறது. ஆப்பிரிக்காவில் மண்ணில் விளையாடும் அந்த ஏழை குழந்தைகளை பாருங்கள். யாராவது கேட்டால் சூரத்துல் ஃபாத்திஹாவை மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் இதயத்தை தொடும் விதத்திலும் அவர்கள் ஓதுகின்றனர். அல்லாஹுவின் கோடிக்கணக்கான அருள்கள் அந்த குழந்தைகளுக்கும் அவர்களின் பெற்றோருக்கும் கிடைக்கட்டும். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் அவர்களின் துன்பங்களை எளிதாக்கட்டும். ஆமீன்.
الحمد لله رب العالمين.
نعم.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك
هر هر.
إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
قل أعوذ برب قل أعوذ برب الناس.
صدق الله العظيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذين
يوسوس.
يوسوس في صدور الناس، من الجنة والناس، إله الناس.
قل أعوذ برب الفلق.
قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر
قل قل هو الله أحد. قل هو الله أحد.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد.
داكو قرص. عما يتساءلون.
عما يتساءلون.
أقري هر هر هر.
عما يتساءلون عن النبأ العظيم الذي فيه ما اختلفوا. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض كفاتا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلناكم. عما يتساءلون عن النبأ العظيم الذي فيه.